சுவையான ராகி புட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன நம்ம பண்ண போகிறோன்னா, காலையில் டிஃபனு ராகி புட்டும் சுண்டல், கருப்பு சுண்டல் இருக்குது இல்லைங்களா, அதை இன்றைக்கி கேரளா டிஷ் மாதிரி பண்ண போகிறோம். இது கேரளா மசாலா குழம்பு. நம்ம இப்போ முதல் சுண்டல், கருப்பு சுண்டல் ஊற வச்சு 2 உருளைக்கிழங்கு நறுக்கி போட்டிருக்கேன். இதை நம்ம வேக வச்சிடலாம். ரெண்டு மஞ்சள் போட்டு நம்ம வேக வச்சிடலாம். க்ளீன் பண்ணும்போது இது வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம அதுக்குண்டான மசாலா வதக்கிடலாம். மசாலுக்கு என்ன பொருள்னா, சின்ன வெங்காயம், ஒரு 4 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, பட்டை கிராம்பு, சோம்பு, வேறு எது வேண்டாம், தேங்காய், 2 தக்காளி பழம் எடுத்துருக்கேன், மல்லித்தூள், மிளகாத்தூள். இதப்போ நம்ம சின்ன வெங்காயம், 4 பல்லு பூண்டு, இஞ்சி அதில் போட்டுடலாம். போட்டப்போ இந்த தக்காளி பழத்தையும் போட்டுடலாம். நல்லா அரைச்சா டேஸ்ட்டாக இருக்கும். இது வதங்கி இருக்கணும். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. நம்ம அதுக்குள்ள மாவு இல்லை. இப்போ ராகி மாவு புட்டுக்கு வதங்கிடுச்சு. இன்னும் கொஞ்சம் ஒரு செவக்கட்டும். இது வந்து நம்ம ராகி மாவு புட்டுக்கு நான் பிசைஞ்சிருக்கேன் பாருங்கள். ஏன்னா நல்லா இது பிசைஞ்சு வச்சு 2 மணி நேரம் ஆயிடுச்சு. 2 மணி நேரம் 3 மணி நேரமாக ஆயிடுச்சு. நாங்கள் டீ வைக்கும் போது பிசைஞ்சு வச்சுட்டேன். ஏன்னா அப்போ தான் இந்த ராகி புட்டுக்கு சாஃப்ட் இருக்கும், தொண்டையில் நிற்காது. இப்போ நம்ம இதை பிசைஞ்சு வச்சுருக்கேன்.
இந்த பொறு பொருன்னு இருக்குங்களா, இந்த மாதிரி இருக்கணும். இது ரொம்ப நம்ம தண்ணி ஊற்றிட்டோம்னா அப்படி கட்டி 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 கட்டியாக இருக்கும். மாவு பார்க்க நல்லா இருக்காது, புட்டுக்கு நல்லா இருக்காது. இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கோம், சாஃப்டாக இருக்கும். இப்போ தேங்காய் அரை மூடி நல்லா தேங்காய் போட்டு வச்சுருக்கோம். இது குழம்பு ஆனோடனே நம்ம அதுக்கு இது பண்ணிடலாம். தேங்காய் வெங்காயம் வதங்கிடுச்சு, நம்ம அந்த தேங்காயை போட்டுடலாம். போட்டால் இந்த புட்டுக்கு வந்து இந்த மாதிரி குழம்பு வச்சாதாங்க டேஸ்ட்டாக இருக்கும். தோசைக்கும் கூட எடுக்கலாம், இட்லிக்கும் எடுக்கலாம். இந்த தேங்காய் வந்து அப்படியே அந்த தண்ணி இல்லாமல் மொறு மொறுன்னு ஆகணுங்க. அது வரைக்கும் வதக்கிடணும். அப்போ தான் குழம்பு கெடாமல் இருக்கும். தண்ணியில் அப்படியே வதக்கிடலாம். இங்கே வறுத்து வச்சாச்சு. நல்லா மிளகாத்தூளும் மல்லித்தூள் 3 ஸ்பூன் போட்டேன். உங்களுக்கு தகுந்த நீங்கள் பொருள் எடுக்கும்போது அதுக்கு தகுந்து போட்டுக்கோங்க. மல்லித்தூள் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதை அரைக்கலாம். எல்லாமே ஒன்றா சேர்ந்து மசாலா வறுத்துக்கோங்க. வறுத்து அப்படியே அரைச்சிக்கோங்க. இதில் நம்ம வேணுங்க தண்ணி ஊற்றிட்டு நம்ம அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக. அரைச்சி வெள்ளை சுண்டல் சத்து தாங்க. இருந்தாலும் வந்து இந்த மாதிரி குழம்புக்கு வந்து நம்ம இந்த மாதிரி கருப்பு சுண்டல் தாங்க போடணும். மசாலா வந்து அரைச்சிட்டோம் பாருங்கள். இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அலம்பிட்டேன்னா நல்லா அலம்பி ஊற்றுறதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா நம்ம பொருள் நம்ம காசு. நல்லா இது இந்த மாதிரி தண்ணியாக வச்சுட்டு கொதிக்க வச்சிடலாம். நான் தாளித்து வச்சுருக்கேன். கடுகு கடலைப்பருப்புலாம் போட்டு தாளித்து வச்சுட்டேன். இது நம்ம அப்படியே போட்டுட்டு உப்பு பார்த்து போடலாம், பார்த்து போட்டுக்கலாம். எனக்கு இப்போ கொஞ்சம் உப்பு கை ஜாஸ்தியாக இருக்கும். இது கொதிக்கும் போது கலர் மாறிடும். நம்ம உப்பு பார்த்துக்குவோம். அதுக்கு உப்பு காரம் புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. உப்பு கரையும் போது தெரியும். இப்போ நம்ம இதை அடுப்பு பற்ற வச்சு ஒரு பக்கம் கொதிக்கட்டும், மூடி வச்சிருவோம். கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம புட்டுக்கு ரெடி பண்ணிடலாம். புட்டுக்கு எப்படின்னா காஃபி போடணுமா? கையும் நல்லா குக்கரை பற்ற வச்சுருக்கேங்க. குக்கரில் வந்து நான் தண்ணி தெரியுமா தெரியாது, ஒருத்தரும் குழா இந்த சட்டி வச்சுட்டு புட்டு செய்வீங்க. நான் இப்போ தண்ணி குக்கரும் வச்சுருக்கேன். பாட்சர் இருந்துட்டு ஒன்றும் பரவாயில்ல, வெயிட்டு மட்டும் நம்ம கழட்டிடுவோம். இப்போ இதுக்கு இந்த மாதிரி புட்டுக்குட்டி, குக்கரில் வைக்கிற புட்டுக்குட்டி சில்லு இருக்கும். இந்த ஹோல்ஸ் இருக்குது இல்லைங்களா, இந்த ஹோல்ஸு இதில் இப்படி சொருவிக்கிறது. சொருவிட்டு புட்டானால் இந்த பக்கமாக ஆவி வந்துடும். அந்த மாதிரி தாங்க வாங்குறது. இது போட்டு தேங்காய் பூ போட்டுருவோம். தேங்காய் பூ போட்டாச்சு. தேங்காய் பூ போட்டாச்சு. கொஞ்சம் ராகி புட்டு, ஒரு அரைக்கு ராகி மாவு. இப்போது தேங்காய் பூ போட்டாச்சுங்களா. இப்போ ராகி மாவு, ராகி மாவு இந்த அளவுக்கு போட்டு இது மேலே தேங்காய் பூ போட்டாச்சு. இது இப்போ அடுப்பு பற்ற வைப்போம். இது நம்ம போட்டுட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சா இந்த பக்கம் ஒரு ஹோல்ஸு கொடுத்துருக்காங்க. நம்ம அது மூடி வைக்கலாம், மூடி வைக்காம ஒரு டவுட் இருந்ததுன்னா நம்ம மூடி வைக்காமே வச்சுக்கலாம். இதுலேயே வெந்துச்சுன்னா இந்த பக்கமாக ஆவி வந்துடும். இப்போ இது தண்ணி சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் அது வைக்கும்போது சூடாகி ஆவி மேலே வரும் இல்லைங்களா, அப்போ இது நம்ம வச்சிடலாம். இதுக்கு முந்தினே நம்ம வச்சோன்னா சரியாகாது. இது ஆவி வர்றதுக்கப்புறம் நம்ம வச்சுருவோம். குழம்பு கொதிச்சுட்டுருக்கு.
புட்டுக்கு குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. சிம்மில் இருக்கும். குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நம்ம கொத்தமல்லி தழை போட்டுக்குவோம். இது ஆவி வந்துச்சு பாருங்கள் நல்லா. அப்போ சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஹோல்ஸு பார்த்து வைங்க கரெக்டாக. ஓகே, வச்சாச்சு. இந்த ஹோல்ஸில் வச்சாச்சு. சூடு ஏறுது பாருங்க, சூடு ஏறுது பாருங்க. அந்த ஆவி தெரியுது, ஆவி ஏறுது பாருங்க. இப்படியே ஏறி எங்கேயுமே அந்த ஆவி வராது. உள்ளுக்குள்ளே ப்ரெஸ் ஆகி மேலே ஆவி வந்து புட்டு ஆனோடனே ஆவி வந்துடும். இதுதாங்க இது இப்போது ட்ரெடிஷ்னலாக இப்போ நான் வாங்கினது. மொதல் சட்டியில் தான் வச்சுட்டு இருந்தேன். இப்போ ட்ரெடிஷ்னலாக வாங்கினது. சரி, செமையாக இருக்குங்க வச்சதில். இது ஆகட்டும் ஆகட்டும். இந்தாங்க ஃபில்டர் காஃபி. காஃபி சாப்பிட வாங்க எல்லோரும். புட்டு ரெடி ஆகிட்டு ரெண்டாவது புட்டுங்க ஆவி வருது பாருங்க. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். நல்லா ஆவி வருது, இப்போ எடுத்துக்கலாம். இப்போ அவங்க கொடுத்துருக்க ஸ்டிக்கு வந்து சின்னதாக இருக்கும், நமக்கு கரெக்டாக வராது. அப்போ நம்ம வீட்டில் வச்சுருக்கிற எடுத்து சொருவி நம்ம புட்டுக்கு பிசையிற விதம் தாங்க, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. புட்டு ரெடி. சூப்பராக புட்டு ரெடி ஆகிட்டுங்க. இப்போ இது நம்ம டேஸ்ட்டு பார்த்துக்கலாம். குழம்பு குருமாவும் ரெடி ஆயிடுச்சு. இதுதாங்க இதுக்கு உண்டான குருமா. நீங்கள் வெள்ளை புட்டு செஞ்சாலே இதே குருமா செஞ்சுக்கோங்க, டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஒரு அப்பளம் இருந்ததுன்னா சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இது கொஞ்சமாக எடுத்து நான் பிசைஞ்சு இப்போ உடச்சி விட்டுலாம். தேங்காவோட தேங்காய் பூ சூப்பராக இருக்குது. இதெல்லாம் கையில் சாப்பிட்றதாங்க பெஸ்ட்டு. தேங்காய் பூ
What is it?
செம்ம டேஸ்ட்டுங்க. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அதுமாதிரி நம்ம இந்த குழம்பு எல்லாமே வாழைப்பழம் போட்டு சர்க்கரை போட்டு சாப்பிட்டாலும், நாட்டு சர்க்கரை போட்டு சாப்பிட்டாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tata, bye by. அடுத்த வீடியோவில் போய் சந்திக்கலாம்.